ராமநாதபுரம் மாவட்டத்தில் மழையால் சேதமடைந்த நெற்பயிர்களுக்கு தமிழக அரசு உடனடியாக நிவாரணம் வழங்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். ராமநாதபுரம் மாவட்டத்தில் மொத்தம் 1,37,000 ஹெக்டேர் பரப்பளவில் சம்பா பயிர்களை விவசாயிகள் சாகுபடி செய்துள்ளனர். திருவாடானை, RS மங்கலம் உள்ளிட்ட பகுதிகளில் நெற்பயிர்கள் அறுவடைக்கு தயாராக இருந்த நிலையில் ராமநாதபுரம் மாவட்டத்தில் கடந்த 2 நாட்களாக கனமழை கொட்டி தீர்த்தது. கனமழை காரணமாக 78,000 ஹெக்டேர் பரப்பளவிலான நெற்பயிர்கள் நீரில் மூழ்கி சேதமடைந்ததால் விவசாயிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டனர். இதனிடையே மழையால் பாதிக்கப்பட்ட நெற்பயிர்களை ஆய்வு செய்து தமிழக அரசு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என வைகை விவசாய சங்க தலைவர் பாக்கியநாதன் கோரிக்கை விடுத்துள்ளார். ரேண்டம் முறையை கைவிட்டு தேசிய வேளாண் காப்பீடு திட்டத்தில் 100% முழுமையான காப்பீடு தொகையை வழங்க வேண்டும் என அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளார்.
நாங்க ஒரு ஏக்கர் ஒண்ணுக்கு 30,000 செலவு செஞ்சு இந்த நெல்லை எடுத்திருக்கிறோம். அது மழையினால எங்களுக்கு ரொம்ப பாதிக்கப்பட்டு போட்டிருக்கனால உரிய நிவாரண தொகையை மட்டும் தேசிய வேளாண் காப்பீட்டு தொகை வழங்குமாறு தமிழ்நாடு வைகை விவசாயிகள் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.